Thiruvathirai special Palakai kulambu எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ஒரு 21 வகையான காய் எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு 9 வகையான தானியம் எடுத்திருக்கேன். நவதானியம் வந்து கடையில் கேட்டாலே அவங்களே வந்து மிக்ஸ் பண்ணி கட்டி கொடுத்துருவாங்க. அதோடு எக்ஸ்ட்ராவாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கை அளவுக்கு பாசிப்பருப்பும் அரை கை அளவுக்கு துவரம் பருப்பும் நீங்கள் ஆட் பண்ணி ஒரு ஏர்லி மார்னிங்கே நீங்கள் வந்து ஊற வச்சிட்டிங்கன்னா அன்றைக்கி மதியத்துக்கு மேலே நீங்கள் வந்து குழம்பு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதை நான் வந்து ஒரு 3 விசில் வச்சு நவதானியத்தை வேக வச்சு எடுத்துக்கிறேன். அதே டைமில் அப்படியே நான் கருணக்கிழங்கையும் சேனக்கிழங்கையும் நான் வந்து க்ளீன் பண்ணி அதையும் வேக வச்சுக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு 3 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, 2 துண்டு இஞ்சி, 10 பல் பூண்டு, அதே மாதிரி 1/4 கிலோவுக்கு கொஞ்சம் எச்சா வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் உளிச்சு வச்சுருக்கேன். அதில் ஒரு பெரிய சைஸில் 2 தக்காளி இது பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். வதக்கிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அதோட ஒன்றா வந்து நான் ஒரு 2 மூடி மீடியம் சைஸ் 2 மூடி தேங்காவையும் போட்டு நான் நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன் பேஸ்ட்டாக. இப்போ வந்து குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இது கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் வெந்தயம் இதெல்லாம் போட்டு பொரிஞ்சதுமே கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 10 பல் பூண்டு, ஒரு 10 பல் வந்து சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா நான் வதக்கிக்கிறேன். வதங்கினதுமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க காய் எல்லாமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் மெயினாக வந்து எல்லாமே நாட்டுக்காய் லைக் புடலங்காய், பீர்க்கங்காய், அவரைக்காய், சொரக்காய், பாகற்காய், நெல்லிக்காய், சுண்டக்காய், பூசணிக்காய், இந்த மாதிரி ஒரு 21 வகையான காய் எடுத்துக்கிறேன். அவங்கவுங்களுக்கு எவ்வளோ கிடைக்குதோ லைக் 7 இல்லை 11, 15, 21 இந்த மாதிரி எவ்வளோ கிடைக்குதோ அவ்வளோ போடலாம். நான் இப்போ எனக்கு 21 காய் கிடச்சிருக்கனால அதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் என்ன முருங்கைக்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய், மாங்காய், கோவக்காய், வாழைக்காய் இந்த மாதிரி நான் 21 காய் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதை நம்ம வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நம்ம இந்த பயிரெலாம் வந்து வேக வச்சுருக்கப்போ ஒரு தண்ணி வரும், அதை நீங்கள் வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். அந்த தண்ணியை நம்ம வடிகட்டி இதில் வந்து ஆட் பண்ணிப்போம். இது நல்லா வந்து கொதி வரட்டும். ஒரு பாதி அளவுக்கு வந்து காய் வந்து வெந்து வரணும். கொஞ்சமாக மஞ்சள் உப்பு போட்டு நம்ம வந்து கொதி விட வச்சிடலாம். இது காய் வந்து ஒரு 50% நல்லா வெந்து வந்து கொதி வரப்போ நான் என்ன பண்ணுறேன்னா தட்டைக்காய் இதில் வந்து நான் உளிச்சு வச்சுருக்கேன். அந்த பருப்பையும் வந்து இது கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுருக்க சேனக்கிழங்கு, கருணக்கிழங்கு இது கூட ஆட் பண்ணி அதையும் நான் வந்து கொதி விட வச்சுக்கிறேன். அது ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 30 to 40% நம்ம கிழங்கு வந்து வேக வச்சுருக்கனால இந்த டைமில் நம்ம ஆட் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். மாங்காய் எப்பயுமே வந்து ஸ்டார்டிங்லேயே போட்டுறாதீங்க, கடைசியாக போடணும். இல்லைன்னா மாங்காய் வந்து கரைஞ்சிரும். இப்போ கொதி வரப்போ நான் என்ன பண்ணுறேன்னா எனக்கு தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், அதாவது சாம்பார் தூள் தான் நான் ஆட் பண்ணுறேன். எனக்கு வந்து 4 ஸ்பூன் தேவைப்பட்டுச்சுன்னு நான் வந்து 4 ஸ்பூன் போட்டுட்டேன். இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதுக்குள்ளே போட்டு நம்ம ஒரு 5 நிமிஷம் நம்ம வந்து நல்லா கொதி விடணும். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸில் இருக்கக்கூடிய புளியை வந்து நான் வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணி இதுக்குள்ளே ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் கொதி விடணும். இப்போ வந்து நான் வந்து மாங்காய் ஆட் பண்ணிக்கிறேன். மாங்காய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் கொதி வந்ததுக்கப்புறம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்க எல்லா பயிரும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன்.
நவதானியம்லாம் நம்ம போட்டதுக்கப்புறம் நம்ம ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சுருக்க தேவையில்ல. இல்லைனா வந்து நவதானியம்லாம் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ரொம்ப ஹார்டாயிரும். ஸோ நவதானியம் போட்டு ஒரு 2 நிமிஷத்தில் நம்ம வந்து அதை இறக்கிடலாம். நவதானியம் போட்டதுக்கப்புறம் வேணுங்கிற அளவுக்கு கொத்தமல்லி தழை தூவி இதை வந்து இறக்கிருங்க. இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி செஞ்சதை விட நெக்ஸ்ட் டே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அது பழசாகிறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து சாதம் மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே செம்ம காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.